அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
சென்னை பாரிமுனை சம்பவம், தமிழக வெற்றிக் கழகம் கடும் கண்டனம். சென்னை பாரிமுனை பகுதியில் கள ஆய்வில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மீது ஆளும் கட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் அராஜக தாக்குதல் நடத்தியிருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது. இந்த தாக்குதலில் 4 மாத கர்ப்பிணி உட்பட நிர்வாகிகள் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் 4 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். படுகாயமடைந்த கழக தோழர்கள் 6 பேரும் விரைவில் குணமடைய விழைகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்களிடையே பெருகி வரும் செல்வாக்கை பொறுத்துக் கொள்ள முடியாத ஆளும் கட்சியினர் மக்களிடையே நன்மதிப்பை பெற்றுள்ள நம் கழக தோழர்கள் மீது இவ்வாறான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். இது ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கும் செயலாகும். திமுகவின் தோல்வி பயத்தையே இது காட்டுகிறது. இந்த அராஜக தாக்குதலில் ஈடுபட்ட ஆளும் கட்சிக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டப் போவது நிச்சயம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் அறிக்கை வெளியீடு. தவெகவினரை திமுகவினர் தாக்கினார்களா? அமைச்சர் சேகர் பாபு மறுப்பு. சென்னை பாரிமுனை பகுதியில் தவெகவினரை திமுகவினர் தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்திற்கு அமைச்சர் சேகர் பாபு மறுப்பு. 10/2/26 தவெகவினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில்தான் மோதல். தவெகவினரால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அச்சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் மறுப்பு தெரிவித்திருக்கிறார் என செய்திகள் வெளியாகியுள்ளன. தவெகவினர் மீது குற்றச்சாட்டு. சென்னை பாரிமுனை அருகே கணக்கெடுப்பு என்ற பெயரில் தவெகவைச் சேர்ந்தவர்கள் சிலர் ராயபுரத்தைச் சேர்ந்த வனஜா, ஸ்ரீலேகா, ரஹீமா ஆகிய மூவரையும் தங்களது கட்சிக்கு வாக்களிக்கச் சொல்லி வற்புறுத்தியதாக குற்றச்சாட்டு. அதற்கு அவர்கள் மறுத்த நிலையில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம். இதன் தொடர்ச்சியாக தவெகவினர் அவர்களை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் பழுத்த காயமடைந்த 3 பெண்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பெண்கள் என்றும் பாராமல் தவெகவினர் தங்களுடைய அடிவயிற்றிலும் மார்பிலும் எட்டி உதைத்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளனர் என ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருவண்ணாமலை வந்தவாசி கிழக்கு மாவட்ட தவெக செயலாளர் உதயகுமார் பிறந்த நாளொட்டி 3 கிலோமீட்டர் சாலை வலம் சென்ற தவெக தொண்டர்களால் பொதுமக்கள் அவதி. நெரிசல் மிகுந்த பகுதியில் கிரேன் மூலம் மாலை அணிவித்த தவெக நிர்வாகிகளால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. காவல்துறையினர் தலையிட்ட நிலையில் அவர்களிடமும் தவெகவினர் வாக்குவாதம் செய்ததாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
விதிகளை மீறுபவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். என். ஆனந்த். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தங்களின் பிறந்த நாள் மற்றும் குடும்ப நிகழ்ச்சிகளை நடத்தும்போது பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாதவாறு நடத்த வேண்டும். இதை அனைவரும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும். மீறுபவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் என். ஆனந்த் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். ஆட்சியில் பங்கு என்ற கொள்கை முடிவை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கவில்லை. சென்னையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வீரபாண்டியன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேட்டி. தொகுதி பங்கீட்டு பேச்சை திமுக தாமதப்படுத்தவில்லை. சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் பேச்சு. திமுக குழு அமைக்கும் முன்பே குழு அமைத்துவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்று காங்கிரஸ் கூறுகிறது என்று சண்முகம் சிபிஎம் மாநில செயலாளர் பேச்சு. பிப்ரவரி 22 முதல் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை என தகவல். சட்டமன்ற அலுவலர்கள் நிறைவடைந்த பிறகு வரும் 22ஆம் தேதி முதல் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை தொடங்கும் என திமுக அறிவித்துள்ளது என ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து, செல்வ பெருந்தகை பேச்சு. முதல்வர் சொன்னது அவரது கருத்து, அவரது கட்சியின் கருத்து. தமிழ்நாட்டின் சூழல் பற்றி பேசியுள்ளார். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், அதை கூறுவது ஜனநாயகம். இறுதி முடிவை இரு கட்சிகளின் தலைமைகள் கூடி பேசி முடிவு செய்வார்கள். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்தவித பிணக்கோ சிக்கலோ வராது என ஆட்சியில் பங்கு இல்லை என்ற முதல்வரின் கருத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பதில் கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சியினர் நினைப்பது நடக்காது, முதல்வர் மு.க. ஸ்டாலின். திமுக காங்கிரஸ் கூட்டணி இணக்கமாக இருக்கிறது, மற்றவர்கள் நினைப்பது நடக்காது. கூட்டணியில் குழப்பம் என திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. திமுக காங்கிரஸ் இடையே குழப்பமில்லை. அரசியலை தாண்டி ராகுல் காந்தியை ஒரு சகோதரராக பார்க்கிறேன், அவரும் அப்படித்தான். முதல்வர் மு.க. ஸ்டாலின்.
இந்த சேனலில் வெளியிடப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவெளியில் அதிகாரப்பூர்வ சமூக வலைதளங்கள் மற்றும் செய்தி ஊடகங்களில் வெளியாகிய தகவல்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவை. இதுபோன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Harsha Rocker Everything சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.